நம்பர் ஒன் இடத்தில் இருந்த nayantara திருமணத்திற்கு பிறகு டல்லடித்து விட்டார். பாலிவுட்டில் அவர் நடித்த ஜவான் படம் தான் ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றது. தமிழில் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு எந்த படமும் நயன்தாராவுக்கு போகவில்லை. மேலும் நயன்தாராவின் மார்க்கெட் சரியா தொடங்கிய நிலையில் மற்ற நடிகைகள் இப்போது அவரது இடத்தை பிடிக்க போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் இதுவரை எந்த விழாவிலும் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வீம்பாக இருக்கும் nayantara கலைஞர் நூற்றாண்டு விழாவிற்கு வந்திருந்தார். இவருக்கு யார் மூலமாக அழைப்பு சென்றது என்பதெல்லாம் தெரியவில்லை. ஆனால் இதில் கேலி கூத்தாக மாறியது என்னவென்றால், ஸ்டேடியம் உள்ளே வரை நயன்தாராவை கார் வைத்து அழைத்து வர யோசித்திருக்கின்றனர். இந்த வீடியோ இணையத்தில் இப்போது வெளியாகி நயன்தாராவை ட்ரோல் செய்து வருகிறார்கள். மார்க்கெட் இல்லையே என்று இப்படி வந்ததற்கு அசிங்கப்படுத்தி விட்டார்களே என்று nayantara புலம்பிக் கொண்டிருக்கிறாராம். ஏற்கனவே ஒன்று இரண்டு பட வாய்ப்புகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகு நயன்தாராவின் மார்க்கெட் இன்னும் அடிவாங்க வாய்ப்பிருப்பதாக கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. ஆனாலும் nayantara சினிமாவில் நீண்ட காலம் நிலைத்து நிற்க முடியாது என்பதால் தான் இப்போது நிறைய தொழில்களில் முதலீடு செய்து கொண்டிருக்கிறார். இந்நிலையில் மும்பையை சேர்ந்த சிவசேனா முன்னாள் தலைவர் ரமேஷ் சோலாங்கி என்பவர் இந்த படம் மத உணர்வை புண்படுத்துவதாகவும் லவ் ஜிகாத்தை ஆதரிப்பதாகவும் கூறி மும்பை எல்டி மார்க் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதில் இந்து பெண்ணான nayantara புர்கா அணிந்து நமாஸ் செய்த பின் இறைச்சி சமைக்கும் காட்சியையும் ராமர் குறித்து நடிகர் ஜெய் பேசியிருக்கும் வசனத்திற்கும் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதோடு இது ஒரு இந்து விரோத படம் என குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் லவ் ஜிகாத்தை இப்படம் விளம்பரம் செய்வதாகவும் புகார் கூறியுள்ளார்.